Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். JCB 3DX model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜேசிபியில் 3DX model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2018 மாடலுங்க. ஓனர் 2 ஓனர், TN 38 registration ஆன வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 2450 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. பின் பூஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வெல்டிங் கிராங்க் அதெல்லாம் வந்து எதுவுமே இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. JCB 3DX 2018 மாடலுங்க. வண்டி இருக்கும் இடம் கோயம்புத்தூரில் இருக்குங்க. விலை 26,30,000 ரூபாய் கேட்குறாங்க. 26,30,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. JCB இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.